நந்துக்கு பாப்பா. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இது. பார்த்தீங்கன்னாக்கா திட்டைக்கு திட்டை குரு பகவான் கோயில் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியே இருக்கு இந்த ஆஞ்சநேயர் கோயில். நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டாலும் அதை ஒரு பேப்பரில் எழுதி ஒரு மட்டை தேங்காவில் கட்டி இங்கே வச்சிங்கனாக்கா ஆஞ்சநேயருக்கு இத்தனை கிழமைன்னு உங்களை விளக்கு போட சொல்லுவாங்க. அதை நீங்கள் நிறைவேற்றுனீங்கனாக்கா அவங்க ஒரு நாள் சொல்லுவாங்க, இத்தனை நாளில் நீங்கள் வேண்டினது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாரி நான் கட்டியிருக்கிறேன். நிறைவேறு நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக நான் என்ன வேணும்னு சொல்கிறேன்.
இந்த காரிய சித்தி ஆஞ்சநேயர் கோயில் வந்துட்டு திட்டையில் இருக்குது. தஞ்சாவூரில் இருந்துட்டு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. குரு பகவான் கோயிலுக்கு இப்போ வந்துட்டு நான் ரோட்டில் வளையிறேன் பாருங்கள், ரைட் சைடு. இதுமாரி வளையாமல் நேராக போனாக்கா குரு பகவான் கோயிலுக்கு போயிடலாம். இந்த ரைட் சைடில் போன உடனே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் வந்துடும். இந்த கோயில் வந்துட்டு நவநீத கிருஷ்ணர் வந்துட்டு இந்த கோயிலில் இருக்காங்க. இந்த கோயிலில் உள்ள ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம என்ன வேணாலுமே வந்துட்டு அவர் உடனே அந்த வந்து வரமாக நமக்கு தந்துருவாராம். எங்கள் ஃபேமிலிலேயே நிறைய பேர் போயிட்டு அதுமாரி மட்டையில் எழுதி அவங்களுக்கெல்லாம் நடந்திருக்குது. அந்த நடந்த பிறகு திருப்பி வந்து இவங்கள்ட்ட சொன்னோம்னாக்கா அந்த பூஜை நிவர்த்தின்னு ஒன்று பண்ணுவாங்க. அது ப அது அப்படிலாம் நிறையா டைம் நடந்திருக்குது. அதனால் சரி நமக்கும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் நான் போயிட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு சொன்னேன். நம்மளோட நமக்கு என்ன குறை இருக்கோ அது ஒரு பேப்பரில் எழுதி அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அந்த மட்டை தேங்காயில் என்ன பண்ணுவாங்க, ஒரு துணியில் ஒரு மட்டை தேங்காய் வச்சு நம்மளோட குறை எழுதின அந்த சீட்டை அதுக்குள்ளே வச்சு முடிச்சு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அட்ரஸ் நம்ம எழுதி கொடுக்கணும். ஒரு சின்ன பேப்பரில் வந்துட்டு நம்மளோட பேர், நம்மளோட அட்ரஸ்ஸு, எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தோம்னாக்கா அதையும் அது மேலே ஒட்டிடுவாங்க. இதை வந்துட்டு நம்ம நேராக எங்கே கொண்டு போகணுன்னாக்கா உள்ளேரி போயிட்டு ஐயர் இருப்பாங்க. ஐயர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு ஆஞ்சநேயர் அருள்வாக்கு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, இத்தனை வாரம் நீங்கள் வந்துட்டு எந்த தீபத்தில் எப்படி விளக்கு போடணும், எத்தனை வாரம் போடணும், அதுமாரி வெத்தலை மாலை எத்தனை எண்ணிக்கையில் ஆஞ்சநேயருக்கு போடணும், நியர்பையாக உள்ள ஆஞ்சநேயருக்கு இத்தனை வாரம் போட்டோம் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்குள்ளேயே நம்ம வேண்டுனதும் நிறைவடைஞ்சிரும். நிறைவடைஞ்சாலும் அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னாக்க அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணி அதை நிவர்த்தி பண்ணுவாங்க. அதே மாதிரி நானும் மட்டை தேங்காயில் எழுதி ஐயர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அவரும் பூஜை பண்ணி எனக்கு இத்தனை வாரம் விளக்கு போட சொன்னார். எனக்கு இலுப்பை எண்ணெயில் வந்துட்டு விளக்கு போட சொல்லியிருக்கிறாரு. போட்டுட்டு பார்ப்போம். ஆஞ்சநேயருக்கு தனியாக அர்ச்சனை தட்டும் வாங்கிட்டு போயிருந்தேன். அப்படியே போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு சாமி அங்கே உள்ள சாமிங்க எல்லாரையும் நல்லபடியாக மன நிறைவாக கும்பிட்டாச்சு.
உங்களுக்கும் இதுமாரி ஏதாவது வேண்டணும், நடக்க நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்களும் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். எனக்கு நடந்துச்சுனாலும் நான் கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. அந்த தேங்காய் கட்டி கொடுக்குறாங்களே அதுக்கு எண்பது ரூபா, அப்புறம் அவருக்கு ஐயருக்கு எண்பது ரூபா நம்ம கொடுக்கணும். ஐயர் போயிட்டு பின்னாடி போய் கட்டிடுமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் கோயிலுக்கு பின்னாடி போயிட்டு சுற்றி சுற்றி வந்துட்டேன். ரெண்டு ரவுண்டு அடிச்சிட்டேன். எங்கிட்ட எங்கேயுமே ஒரு இடத்துல கூட தேங்காவே கட்டலைன்னு பார்த்தாக்கா ஒரு பெரிய கேட் இருந்துச்சு. கேட்டு கோயிலுக்கு காம்பவுண்டு தாண்டி கேட்டை ஓப்பன் பண்ணாக்கா அவுட்ரு தனியாகவே ஒரு இடம் இதுக்கு ஷெட்டு மாதிரி போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. உள்ளடி போனோடனே எனக்கே பகீர்னு ஆயிடுச்சு. என்னடா இப்படி கட்டியிருக்கிறாங்களே, பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி பயமாக வந்துடுச்சு. அவ்வளோ அவ்வளோ தேங்காய் இப்படி பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாருங்களேன் எவ்வளோ தேங்காய் கட்டியிருக்கிறாங்கன்னு. அவ்வளோது நிறைய பேருக்கு நிறைவு நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. சாப்பாடு வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதுமாரி டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை வேறு ஸ்கூலில் விட்டுட்டு தான் வந்திருக்கிறேன். அதனால் வந்துட்டு இப்படி சாப்பிட வச்சு பிள்ளைங்களை அப்படியே வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு வந்தேன். அதெல்லாம் பசங்களும் சாப்பிட்டாங்க. அப்புறம் என் குட்டி பையனுக்கு அதில் உள்ள கொண்டக்கடலை இருந்துச்சு, அதை கொஞ்சோண்டு ஊட்டி விட்டேன். அவரும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டாரு. சாப்பாடு ஊட்டி விடலான்னு வாய்க்கு கொண்டு போதும் ஒரு கொட்டாய் விட்றாரு. பெரிய ஆள்ல அவர். நம்ம கோயிலுக்கு போகாட்டினாலும் பரவாயில்ல, இது ரியலாகவே நான் சொல்கிறேன். எப்படின்னாக்கா விடியதாரம் நாலு மணிலேருந்து நாலரைக்குள்ளே நம்ம விளக்கு வீட்டில் நம்ம வீட்டில் வந்துட்டு ரெட்டை விளக்கு ஏற்றி வச்சோம்னாலே உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது நம்மளோட முன்னோர்கள் நம்மளோட ஒரு நல்ல சக்தியெலாம் வந்துட்டு அந்த விடியதாரத்தில் வர்றது வரும். அதை நான் நல்லா உணர்ந்திருக்கேன். அதுமாரி பண்ணுங்கள், நல்லது நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.